வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செப்டிக் டேங்க் தொட்டி, சம்பு தொட்டி கிடையாது, செப்டிக் டேங்க் தொட்டி. அதை வந்து என்ன அளவில் வைக்கணும், அதுக்கு என்ன மூடி போடணும் என்பதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே தினமும் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டெய்லி என்னென்ன ஒர்க்கு பார்க்குறோம் அதையும் அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மக்களினுடைய கமாண்டுக்கும் பதில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செப்டிக் டேங்க் தொட்டி வந்து என்ன சைஸில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக திரும்ப நான் பேச வேண்டியதாக இருக்கிறது. அதனுடைய நீளம் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க் தொட்டியை பொறுத்தவரையில் நீளம் அதிகமாகவும் அகலம் கம்மியாகவும் வைக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். நீளம் அதிகமாகவும் அகலம் கம்மியாக வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த தொட்டிக்கு வந்து மூடி வந்து தான் இப்போ நமக்கு பிரச்சனை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் போடுறாங்க, மேலே சிமெண்ட் பிளேட்டு போடுறாங்க. மேக்ஸிமம் எல்லா இடங்களையும் காங்கிரீட்டு தான் போடுறாங்க. பெரிய தொட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தொட்டியாக போட்டுட்டிங்கன்னாவே அதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. கண்டிப்பாக காங்கிரீட்டு போட்டு தான் ஆகணும். காங்கிரீட்டு போடாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இந்த கல் போட முடியும். பட்டிகை கல், நம்ம பிளாட்டுகளுக்கெல்லாம் நம்ம நிறுத்துகிற கல் பேர், அது பேர் பட்டிகை கல்லுன்னு சொல்லுவாங்க. நீளம் வந்து ஆறு அடி ஏழு அடி வரைக்கும் இருக்குது. அகலம் வந்து ஒரு அடி இருக்கும். ஒரு அடி பதினோரு இன்ச்சு பத்து இன்ச்சு அப்படி இருக்கும். அந்த கல் தான் வந்து செப்டி டேங்குக்கு மேலே போடணும். ஏன் அப்படின்னா இது வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுற இடமா இருக்கிறதுனால இது வந்து காங்கிரீட்டு போட்டாவோ கடப்பக்கல் போட்டாவோ சிமெண்ட் பிளேட்டு போட்டாவோ நாளடைவில் உதிர்ந்து உடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இதுக்கு வந்து கல் தான் போடணும். கல் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே ப்ராப்ளமே இருக்காது. அதை நீங்கள் வந்து ரூமுக்குள்ளே இருந்தாலுமே கல் போட்டுட்டு மேலே காங்கிரீட் போட்டலாம். இல்லை ஓப்பன் ஏரியாவில் இருந்தாலும் கல் மட்டும் போட்டு மேலே பூசி மட்டும் விட்டால் போதும். அதனால தான் நான் சொல்கிறேன், தொட்டியினுடைய நீளத்தை அதிகப்படுத்திக்கோங்க, அகலத்தை வந்து கம்மியாக எடுத்துக்கோங்கன்ட்டு. நானும் நிறைய இடங்களில் போய் பார்த்துருக்கேன், பெரிய பெரிய தொட்டியாக போட்டுறாங்க. பெரிய தொட்டி நமக்கு அவசியம்தான். அது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பெரிய தொட்டியாக போடும்போது அதுக்குரிய கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் போடலாம். நீளம் அகலம் வந்து நான் சொன்ன மாதிரி பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு ஒரு அடி இருக்கும். நீளம் வந்து கல்லினுடைய நீளம் வந்து ஆறு அடி நம்ம வாங்கலாம். ஆறு அடிங்கும்போது சுவரில் ரெண்டு பக்கமும் முக்கால் அடி முக்கால் அடி ஒன்றரை அடி போயிடுச்சுன்னா நாலு அடி நமக்கு உள் கூட கிடைக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ஏழு அடி எட்டு அடி கல் வாங்கினீங்கன்னா அது அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது.
ஏன்னா கல் நீளம் அதிகமாகும்போது அது சென்ட்ரலாக ஏதாவது ஒரு வெயிட் பட்டுச்சுன்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் போடுற தொட்டியெல்லாம் அஞ்சு அடி அகலம், அஞ்சரை அடி அகலம், ஆறு அடி அகலம் அப்படி தான் போடுவோம். அகலத்தை குறைச்சி நீளத்தை கூட்டிக்கிடுவோம். இப்போ பத்து அடி நீளம் போட்டு ஆறு அடி அகலம் போட்டுருவோம். அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தேவையோ ஸ்டோரேஜ் நம்ம நீளம் இருந்துச்சுன்னா நம்ம நீளத்தை கூட்டிக்கலாம். அகலம் தான் நம்ம கூட்ட வேண்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் காங்கிரீட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து கல் போட பாருங்கள். பட்டிய கல் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். பட்டிய கல், அந்த கல் தான் நம்ம செப்டி டேங்க் தொட்டிக்கு போட வேண்டிய கல். அந்த கல்லை போட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம். இல்லை காங்கிரீட்டு போட்டோ, கடப்பக்கல் போட்டோ, சிமெண்ட் பிளேட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது டேமேஜ் ஆகிடும். ஓகே, அதனால் செப்டி டேங்கினுடைய அளவு அகலம் கம்மி, நீளம் அதிகம், அந்த ஆப்ஷன் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மூடி வந்து கல் போடுங்க. அந்த ரெண்டு விஷயத்தை உங்கள் மத்தியில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி. நம்முடைய சேனலில் தினமும் ஒரு ஷார்ட்ஸு அல்லது வீடியோ, ஃபுல் வீடியோ ஒன்று டெய்லி அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.